ஓம் சாந்தி. பாபா பாபா சொல்கிறாங்க மகா வாக்கியத்தில் பாபா முகத்தை பற்றியே நிறையா வாட்டி சொல்லுவாங்க, நிறையா வாணியில் சொல்லுவாங்க. முகத்தை நடத்தை இதெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் மாறி இருக்கான்னு பாபா நிறையா. அப்புறம் நாரதர் வந்து மகாலட்சுமியை மணமுடிக்க கேட்குறதுக்கு அது நிறையா வாணியில் பாபா சொல்லியிருக்காரு. நானும் பாபா குழந்தை 4 வருஷத்தில் இதே தான் நிறையா வாட்டி வரும் இந்த பாபா சொல்கிற மகா வாக்கியத்தில். அப்போ என்ன பண்ணாங்கன்னா, மகாலட்சுமிங்கிறவங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க. அப்போ ஒரு நாள் வந்து என்ன பண்ணாங்களாம், நாரதர் போய் சிவபெருமான்கிட்ட போய் கேட்டாங்களாம், நான் வந்து மகாலட்சுமியை மணமுடிக்கணும்னு கேட்டாங்களாம். அப்போ நாரதர் தவம் பண்ணிட்டு இருந்தாராம். தவத்தில் வந்து தவம் பண்ணிட்டு இருக்கும்போது பாபா வந்தாராம். வந்து நீ உன் தவம் நல்லா இருக்கு, உனக்கு என்ன வேணும்னு கேட்டாங்களாம். அப்போ அவங்க சொன்னாங்களாம், நான் வந்து மகாலட்சுமியை திருமணம் முடிக்கணும்னு கேட்டாங்களாம். அப்போ அப்படியா அப்படின்ட்டு வரம் கொடுத்தாராம். அப்போ நான் வந்து நாராயண மாதிரியே இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்களாம். என் உடம்பு நாராயண மாதிரியே இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்களாம். சரின்னு அவரும் கொடுத்துட்டு போயிட்டாங்களாம். சரின்னு இவர் போய் சுயவரத்துக்கு போயிருக்காங்க. அங்கே போய் உட்காந்துருக்கும்போது அப்போ என்ன பண்ணாங்களாம், மகாலட்சுமி மாலை எடுத்துன்னு வந்தாங்களாம். வந்து நேராக வந்து உண்மையான மகாவிஷ்ணு கழுத்தில் போட்டாங்களாம். இவர் நாரதர் பார்த்தாராம். அப்போ வந்து மனசு வாடி போயிட்டான். வந்து ஒரு ஆத்தங்கரையில் வந்து முகத்தை அலம்பினாராம். அந்த முகத்தை வரும்போது தண்ணியில் தெரிஞ்சுதான் அந்த முகம். அப்படியே நேராக பரமேஸ்வர்கிட்ட போனாராம். போய் நான் உங்கள்கிட்ட என்ன வரம் கேட்டேன், நீங்கள் என்ன வரம் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். நான் வந்து மகாவிஷ்ணு மாதிரி இருக்கணும்னு தானே கேட்டேன், என் உடம்பு மகாவிஷ்ணு மாதிரி தானே இருக்கணும்னு கேட்டேன் அப்படின்னு கேட்டாங்களாம். நீ என்ன கேட்ட, நீ ஒரு வாட்டி யோசி அப்படின்னாராம் பாபா. உடம்பு வந்து மகாவிஷ்ணு மாதிரி இருக்கணும் தானே கேட்டேன் அப்படின்னு. நீ ஃபுல்லாகவே நான் மகாவிஷ்ணு மாதிரி இருக்கணும்னு கேட்கல, உடம்புன்னா கழுத்து வேற, கழுத்துக்கு கீழே இருக்கிறதெல்லாம் வேற தானே அப்படின்னு சொன்னாராம். அது மாதிரி நம்மெல்லாம் பாபாக்கிட்ட நம்ம ரொம்ப பணிவாக ரொம்ப அன்பாக நம்ம என்ன கேட்குறோன்னு நல்லா யோசிச்சு நம்ம அப்படி கேட்டாங்கன்னா பாபா எல்லாமே நிறைவேற்றி கொடுப்பாரு. நம்மளுக்கு வந்து கடவுள் கிடச்சிட்டான்ட்டு பாபா நம்மளை சரிசமமாக ஆக்குறேன் ஆக்குறேன்னு தான் பாபா சொல்கிறாரு. ஏன்னா அவர் கள்ளங்கபடம் இல்லாதவர் தானே அவர். ஆனால் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அதை நல்லபடியாக யூஸ் பண்ண மாட்டேங்கிறோம். ஒரு பணிவாக கேட்டால் பகவான் இல்லையா, உங்களுக்காக தான் வரேன், உங்களுக்காக தான் செய்கிறேன், இத்தனை கோடி ஆத்மாக்களையும் நம்மளை தான் தேர்ந்தெடுத்திருக்குன்னு அழகாக சொல்லிட்டு இருக்காரு ஒரு வார்த்தையும். அதை நம்ம எப்படி முறையாக பணிவா கேட்குறத அர்த்தத்தை கேட்டோம்னா கரெக்டாக கட்டாயம் கொடுப்பார் பாபா. அது எதுக்கு அந்த வார்த்தையை நிறையா வாட்டி மகாலட்சுமியை மனம் முடிக்கணும்னா அந்த மாதிரி குணங்கள் இருக்கணும். நம்ம என்ன என்ன நினைக்கிறோமோ அது முகத்தில் தெரியும்னு பாபா சொல்கிறாங்களா? அது இருந்தால் தானே அந்த ஸ்மைல் அந்த இதெல்லாம் இருக்கிறது, அந்த அழகு இருக்கும் அப்படின்னு பாபா தான் சொல்கிறார். நம்ம நினைக்கிறது ஒன்று, நம்ம என்ன நினைக்கிறோமோ அது முகத்தில் தெரியும்னு சொல்கிறாங்க தானே பாபா. அப்போ அதனால சொல்கிறாங்க, நீ அதை தான் அந்த பாபா குழந்தை எல்லாருமே நம்ம எல்லாருமே லட்சுமியையும் மனம் முடிக்கலாம், நாராயணனையும் மனம் முடிக்கலாம், பாபாவை நல்லா நினைக்கலாம். அதே மாதிரி பக்தியிலோட பாபா அடிக்கடி ரொம்ப சொல்வார். அதை நிறைய நிறையா சிந்தனை பண்ணுவார் பாபா, சிந்தனை பண்ண வைப்பார். அப்போ பாருங்களேன், எல்லாருக்குமே கிரீடம் இருக்குது. பிள்ளையாருக்கு இருக்குது, முருகனுக்கு இருக்குது, பார்வதிக்கு இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது, நாராயணனுக்குலாம் இருக்குது, நம்ம பிரம்ம பாப்பா கூட இருக்குது. ஆனால் பாருங்கள், சிவனுக்கு ஒன்றும் கிடையாது. நான் நிராகர் நிராகர். நேற்று கூட பாபா என்ன சொன்னார், நான் வந்து உங்களை நான் எஜமான் ஆக்குறேன், நான் எஜமான் ஆகலைன்னு சொல்லிட்டாரு. இதே அல்லால என்ன சொல்லுவாங்கம்மா, முஸ்லீமில் என்ன சொல்லுவாங்கம்மா, நான் கடவுள் தான் என்னோட எஜமான், நாங்கள்லாம் அடிமை அப்படிம்பாங்க. இங்கே நம்மளுக்கு பாபா வந்து எப்படி சொல்கிறாரு பார்த்தீங்களா, நான் உங்களை எஜமான் ஆக்குறேன். அப்போ ஒவ்வொரு கலந்த தலையிலையும் அவர் கிரீடத்தை தானே பார்க்குறாரு சொல்லுங்க. அதே பாருங்க, பாபா பாபா மடியில் இருக்கலாம், பாபா மடியில் இருக்கலாம் சொல்கிறாங்க. அந்த பிள்ளையார், முருகன், அம்பாள் எல்லாருமே பாருங்க அவர் மடியில தான் வச்சுட்டு இருக்காரு. அது மாதிரி நம்ம பாபா குழந்தைகள் எல்லாரையும் பாபா மடியில தான் வச்சுருக்கோம். நம்ம தான் இறங்கி ஓடி போயிடுறோம் மாயாக்கிட்ட. பாபா வந்து நிறையா ஏன் இந்த ஒரு ஒரு மகா வாக்கியத்தில் எடுத்தால் சில அந்த பாயிண்டே திருப்பி திருப்பி ரெண்டு தரம் வரும், இல்லை அந்த அந்த வார்த்தையை வருது வருதுன்னா அதை நம்ம நிறையா யோசிக்கணும். நம்ம நலனுக்கு தான் பாபா கொடுக்குறா பண்ணுறா. அதே பாருங்க, பாபா சொல்லுவார், அப்போ நிராகரவர் நிராகரர்னு சொல்கிறாரு. அப்போ பாருங்க, காஞ்சிபுரத்தில் இருந்தா அம்பாள் தவம் பண்ணின்னு இருக்கா, அப்படியே சிவனை கட்டின்னு இருக்கா. அதே மாதிரி பாருங்க, மதுரையில் மீனாட்சி அப்போ வந்து யார் சொல்லியும் கேட்காம அடங்காமல் இருந்தா, சிவனை பார்த்தோன்னா அடங்கினா. அப்போ சிவன்னா எல்லாருக்கும் பிடிக்குது பார்த்தீங்களா? அப்போ எல்லாம் நம்மெல்லாம் சக்திகள், அப்போ அவருக்குள்ளே அடக்கம்னு தெரியுது பாருங்க. அவர் தான் நம்மளை, அவர் தான் நிராகர, அவரை தான் எல்லாரும் பிடிச்சிட்டு இருக்கோம், அவரை தான் நம்ம கடவுளாக நினைக்கிறோம். அப்போ எல்லாத்துக்கும் கிரீடத்தை கொடுத்து அவர் கிரீடமே இல்லை. அப்புறம் சங்கரரையும் சிவரையும் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அப்போ சிவன்கிட்ட இருக்கிறது ஜடாமுடி ஒண்டியும் தான். இப்போ பாபா அதுலேயும் மகாவத்திலையும் எனக்கு அதோட கிடையாது, நான் ஸ்டாரு அப்படிங்கிறாரு. எவ்வளோ ஆழமான ஒவ்வொரு கருத்துக்கள். அப்போ பாபா வந்து நம்மளை வந்து எதுக்கு எங்கே எடுத்துன்னு போகிறார்? சொர்க்கத்துக்கு கூட்டின்னு போகிற. இந்த உலகத்தை மற மற மறன்னா என்ன? இந்த உலகத்தில் என்ன கடவுளே சொன்னதுக்கப்புறம் நம்ம எதுக்கு அந்த உலகத்தை நினைக்கணும்? நம்மளுக்கு வேணாம். பாபா வந்து என்ன சொல்கிறார்? புத்தி மூலம் நினைங்க, புத்தி மூலம் விடுங்க, புத்தியால் என்ன நினைங்க, புத்தி மூலம் விடுங்க, பழைய உலகத்தை புத்தியால் நினைங்க பாபா சொல்கிறாரு. பாபா எவ்வளோ தூரம் நல்லா நல்லதான் நம்மளுக்காக தான் வந்திருக்காரு. அப்புறம் எதுவுமே நான் கிடைக்கல பண்ணலைன்னு சொல்லக்கூடாது. செய்கிறவங்களையும் பாபா பார்க்குறாரு, செய்யாதவங்களையும் பார்க்குறாரு. நிறையா சொல்லுவோம். ஓம் சாந்தி. பாபாவோட இன்னைக்கோட பாபா வாணி கிளாஸ் கூப்பிட்டாங்க. அழகாக ஜம்முன்னு கூட்டிகிட்டு போனார். எல்லா இடமும் பாபா ஸ்மைல் பண்ணாரா. இப்போ நம்ம வந்து நோட்டீஸோடு கொடுக்க வேணாம். பாபாவோட அறிமுகம் அவங்களே ஓம் சாந்தி ஓம் சாந்தின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் ஸ்மைல் பண்ணாங்க. அப்புறம் கண்டக்டர் டிக்கெட் கொடுத்தாரு. அப்புறம் டிக்கெட் கொடுத்துட்டு லைட்டாக டிக்கெட் வாங்கும்போது லைட்டாக கை தட்டினுதா அந்த கையெடுத்து அப்படியே அவங்க கையை இது கண்ணில் ஊற்றிக்கிட்டு அப்படியே அப்படின்னாங்க. ஏன்னா அவங்க செஞ்சுக்கிறாங்க நிறைய பேர் வந்து. அப்புறம் வந்து நீங்கள் உட்காருங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா நம்ம பாபாவை வெளிப்படுத்துகிறவங்க நம்மெல்லாம். அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? பாபாவை நிறையா நினைக்கணும். ஓம் சாந்தி.